அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த ஒரு வேர் உங்கள் கையில் இருந்தால் போதுங்க. கண்டிப்பாக உங்களோட கடன் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி பணமழையும் பொழியும், வீட்டில் நிம்மதி முத இருக்குங்க. அது எந்த வேர்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி சோமவர அமாவாசைங்க. அதாவது அமாவாசைனாலே ரொம்ப ஸ்பெஷல். அதுவும் இந்த வருஷத்தோட கடைசி அமாவாசைங்க. இந்த அமாவாசையோடு சேர்ந்து இன்றைக்கி அனுமன் ஜெயந்தி வர்றதுனால இந்த அமாவாசை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. இந்த அமாவாசையப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, மனசால் அனுமனுக்கு உகந்த நாள்னால அனுமனை நல்லா மனசில் வேண்டிக்கங்க. மனசில் வேண்டிட்டு பூஜை பண்ணுங்கள். முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிற அனுமன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது ஒரு ஆளுக்காவது தயிர் சாதமோ புளி சாதமோ ஏதாவது ஒரு அன்னதானமானி ஒரு 2 பேருக்கு வாங்கி கொடுத்தீங்கனாலும் அதனால அன்னதானம் தாங்க. ஸோ நீங்கள் 2 பேருக்குனாலும் வாங்கி கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அண்ட் அனுமனுக்கு போயிட்டு ஒரு பூஜை பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அண்ட் அந்த வேர் எந்த வேர்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இந்த வேருக்கோட பேர் வந்து குப்பை மேனி வேருங்க. குப்பை மேனி வேர் வந்துட்டு சாதாரணமாகவே நம்ம ஊர்களில் கிடைக்கக்கூடியது தான். நீங்கள் டவுனில் இருந்தீங்கன்னாலுமே ஈஸியாகவே குப்பை மேனி வேர் வந்துட்டு அந்த கடைகளில் போய் கேட்டிங்கன்னா ஈஸியாகவே கிடைக்கும். வில்லேஜில் நிறைய இடங்கள்ல குப்பை மேனியை நம்ம பார்க்க முடியுங்க. இந்த குப்பை மேனி வேரை வந்துட்டு குப்பை மேனியை அப்படியே பிடுங்கும்போது நாசி நாசி பாவம் நாசி என்று சொல்லி பிடுங்குங்க. அதாவது எல்லா வேரையுமே இப்போ ஒரு செடியை பிடுங்குறோம்னா அந்த செடியை நம்ம கொல்றதுக்கு சமம் தான். ஸோ நீங்கள் நாசி நாசி பாவம் நாசி என்று சொல்லி சொல்கிறது மூலமாக பாவம் நீங்கள் இந்த ரெண்டுலேயுமே எதனாலும் ஒன்று சொல்கிறது மூலமாக அந்த செடியை கொல்றதுக்கான அந்த பாவத்தை என்ன மன்னிச்சிரு என்று சொல்கிறதுக்கான அர்த்தம் தாங்க அந்த வார்த்தை. அதனால் அதை சொல்லி பிடுங்கும்போது அந்த பாவம் நம்மளுக்கு வராதுங்க. அண்ட் அதை எடுத்துகிட்டு வந்து அந்த வேரில் இருக்கிற மண்ணை நல்லா கழுவிக்கங்க. கழுவிட்டு பூஜை அறையில் வச்சு 6:30க்கு மேலே நல்லா அனுமனையும் வேண்டிட்டு உங்களோட குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எல்லா சாமிகளையுமே நல்லா வேண்டிக்குங்க. வேண்டிட்டு அதை நல்லா பூஜை பண்ணி அண்ட் 1 hour அதுலேயே இருக்கட்டுங்க. அண்ட் பிரம்ம முகூர்த்தம் இருக்குங்க இல்லையா, பிரம்ம முகூர்த்த பூஜை. அதாவது பிரம்ம முகூர்த்தம்ன்றது என்னென்னா 3:30லேருந்து 5:30 டைம் வரைக்கும் இருக்கிறதாங்க பிரம்ம முகூர்த்தம் அதிகாலையில். அந்த அதிகாலை வரைக்கும் அது உங்களோட பூஜை அறையிலேயே இருக்கட்டுங்க. அதிகாலை எழுந்து அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த வேரை எடுத்து உங்களோட சாமியை, அதாவது நீங்கள் எங்கெல்லாம் காசு வைப்பீங்களோ பீரோலையோ இல்லை வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க உங்களோட புக்ஸில் வைங்க. பணம் சேரணும், கடன் கொடுத்தவங்க கிட்டேருந்து வரணும், இல்லை என்னோட கடன் அடையணும், தொழில் பெருகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்தெந்த இடத்துல வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ பணமே சேர மாட்டேது மேம்ன்றவங்க பணம் உங்களோட பீரோவில் வைங்க. அண்ட் புக்கில் வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க புக்கில் வைங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச எல்லாத்தையுமே அந்த அனுமன் தருவாருங்க. பொதுவாகவே மார்கழி மாதம்ன்றது தேவர்களுக்குரிய மாதங்க. இந்த மாதத்தில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜையில், அதாவது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறது 3:30 to 6:30 நான் சொல்லிட்டேன். அதிகாலையில் நீங்கள் என்ன நினச்சி ஒரு விளக்கேற்றி நீங்கள் என்ன செஞ்சாலுமே அது அப்படியே நடக்குங்க. அதுலேயும் இந்த வேர் உங்கள் கையில் இருக்கிறப்ப பணவசியம், தனவசியம் அனைத்துக்குமே இந்த வேர் வந்துட்டு மிக சிறந்ததுங்க. நீங்கள் என்ன வேண்டி அந்த வேரை வைக்கிறீங்களோ, எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்குங்க. அண்ட் மாதங்களில் கிருஷ்ணர் வந்து சொல்லியிருக்காங்க, மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ மார்கழி மாதம்ன்றது அவ்வளோ விசேஷமான மாதங்க. நீங்கள் இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மார்கழி மாதத்தில் மட்டும் இல்லை, இந்த வேரை நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலே ரொம்ப விசேஷம். அண்ட் மார்கழி மாதத்தில் இன்னும் இன்னும் விசேஷங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்குங்க. Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.